ஏன்னா நான் வந்து ஒரு தேவதை வச்சு பண்ணும்போது, ஒரு தெய்வங்களை வச்சு பண்ணும்போது, சித்தர்கள் வச்சு பண்ணும்போது உனக்கு நல்லது நடக்கணுன்ட்டு நான் இங்கே ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பேன். நீ அங்கே பாட்டுக்கு ஹாப்பினஸ்ஸாக இருந்தீங்கன்னா அப்போ என்ன பிரயோஜனம்? அதுக்கு பேர் தான் செய்வன தீட்டு.
ஓ!
இப்போ புரிஞ்சுட்டிங்களா?
சூப்பர் பாய்.
ஸோ மக்கள் இதை வந்து நீங்களும் கேட்டது நல்லதாக போச்சு.
புரியுது, புரியுது. ம்.
மக்களுக்கும் இதுவரையும் என்கிட்ட பண்ண மக்களும் சரி, இல்லை இதுக்கப்புறம் பண்ண போகிற மக்களும் சரி, இதெல்லாமே கொஞ்சம் கடைப்பிடிக்கணும். ஏன்னா எப்படி மாலை போட்டால் கடைப்பிடிக்கிறோம், விரதம் இருக்கும்.
விரதம் இருக்கா மாரி.
எப்படி ஒரு கோயிலுக்கு திருப்பதி போனால் விரதம் இருக்கும், எப்படி மாலை போட்டால் எப்படி இருக்கும்.
ம்.
இப்போது எங்கேயாலும் இப்போ ஏசுக்கே மாதாக்கே பார்த்தீங்கன்னா மாலை போட்டால் கட்டுக்கோப்பாக இருப்பாங்க.
ம். ம்.
சபரிமலைக்கு மாலை போட்டாலும் கட்டுக்கோப்பாக இருப்பாங்க. திருப்பதிக்கு போட்டாலும் இருப்பாங்க. பழனி மாலை போட்டால் எப்படி கட்டுக்கோப்பாக இருக்கும். இப்போ ஆடி மாதத்தில் கட்டுக்கோப்பாக இருப்பாங்க, புரியுதுங்களா? மார்கழி மாதத்தில் கட்டுக்கோப்பாக. அதே மாதிரி தான் ஒரு பரிகாரம்னு ஒன்று பண்ணால் கட்டுக்கோப்பான்னு இருக்கணும். ஏன்னா பரிகாரன்றது நான் எழுதுனது கிடையாது, இதெல்லாம் முன்னோர்கள் எழுதுனது, தெய்வ வழி பண்ணவங்க சித்தர்கள் வழிகாக எழுதி கொடுத்தது. அப்போ அதை உனக்காக நான் இங்கே படிக்கும்போது, உனக்காக நான் ஓதும்போது, உனக்காக நான் ப்ரேயர் பண்ணும்போது நீங்கள் அங்கே ஹாப்பியான விஷயம் பண்ணீங்கன்னா அப்போ நான் செய்கிறது உங்களுக்கு நடக்காது.
ம்.